நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, இந்த ஆலோசனை கூட்டமானது எதுவரைக்கும் நடைபெற இருக்கிறது? யார் யாரெல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. சென்னை தலைமைச் செயலகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் அஜய் பது தலைமையில் ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இரண்டு நாள் ஆலோசனை கூட்டமானது சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று மற்றும் நாளை நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அந்த ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. துணை ஆணையர் அஜய் பது தலைமையில் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளர் மலை மாலிக் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனையில் மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்காக டெல்லியிலிருந்து காலை ஏழே முக்கால் மணி அளவில் சென்னை வந்தடைந்தனர். தொடர்ந்து தற்போது தலைமைச் செயலகத்தில் பனிரெண்டு மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு மற்றும் தேர்தல் துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றிருக்கிறார்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில். தொடர்ந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு வருமான வரித்துறை, காவல்துறை, வருவாய் புலனாய்வுத்துறை, சுங்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகளுடனும் மாலை வரை ஆலோசனையானது மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதாவது தேர்தல் தொடங்குவதற்கு நாடாளுமன்ற தேர்தலானது இன்னும் இரண்டு மாதங்களில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனை கூட்டமாக பார்க்கப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலும் ஆலோசனை இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் இன்று முதலாவதாக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற தொடங்கி இருக்கின்றது. நாளையும் இந்த ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் தேர்தல் ஆணையம் சார்பில் எடுக்கப்படுவார்கள் என எடுக்கப்படு என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆஹ் அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆஹ் போட்டியாளராக நிற்கக்கூடியவர்களுடைய வருமான வரி, அதே போன்று அவர்களுடைய வருவாய் உள்ளிட்டவற்றை ஆஹ் ஆய்வு செய்யும் பணி தொடர்ந்து காவல்துறை, புலனாய்வுத்துறை, சுங்கத்துறை என அனைத்து துறைகளுடையும் ஆஹ் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. ஒரு வேட்பாளருக்கு எவ்வளவு பணம் அவங்களுடைய மதிப்பீடு இருக்க வேண்டும், அதே போன்ற சொத்து உள்ளிட்டவற்றுடைய விவரங்கள் உள்ளிட்டவை வந்துட்டு கேட்கப்பட வேண்டும் என அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று தேர்தல் சமயங்களில் பணப்பட்டுவாடா என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு உள்ளிட்டவற்றை சம்பந்தமாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இன்று மற்றும் நாளை நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோ முடிவானது வெளிவர இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் தற்போது இரண்டு நாளாக நடைபெறவிருக்கின்றது.
நாளைய தினம் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், காவல் ஆணையர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடன் காணொலி வாயிலாக நாளையும் இந்த ஆலோசனை கூட்டமானது மேற்கொள்ள இருக்கின்றது. தொடர்ச்சியாக இரண்டு நாள் இந்த ஆலோசனை மேற்கொண்ட பிறகு நாளை இரவு மீண்டும் டெல்லிக்கு புறப்பட இருக்கின்றார்கள். ஆஹ் இன்றைய தினம் துணை ஆணையர் அஜய் பது தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேல் ஆஹ் வருமான வரித்துறை உள்ளிட்ட மற்ற துறை அதிகாரிகளுடனும் இன்று மாலை வரை இந்த ஆலோசனை கூட்டமானது தொடரும் என ஏற்கனவே வந்துட்டு தலைமை தேர்தல் அதிகாரி சார்பில் வந்துட்டு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் பகுதியாக தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.